வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்தால் தான் அவர் அறிவாற்றல் மிக்கவராகவும், எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் ஜெயிக்கக்கூடியவராகவும், சாதுரியத்தனம், அதே போல் முயற்சி எடுத்து விடாமுயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். தாய்மாமன், அதே போல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு சாதகமான அமைப்பில் இந்த புதன் பலமாக இருந்தால் இருப்பாங்க. அந்த வகையில் மிதுனம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் குரு சூரியன் அமர்ந்திருக்காரு. உங்களுடைய இரண்டாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த ஜூலை மாதம் ராசி பலன் ஒரு சாதகமாக தான் உங்களுக்கு இருக்குது. இரண்டாம் இடத்துல எதிர்த்தன்மையான வீட்டில் போய் உங்களுடைய ராசிக்கு அதிபதி பகை பெற்று அமர்ந்தாலும் கூட இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் பரிவர்த்தனை, சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று நான்காம் இடத்துல புதன் போய் அமர்ந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பரிகார அமைப்பை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். பரிகாரம்ன்ட்டு சில பேர் வந்து காசை அதிகமாக வாங்கிட்டு ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க, மோசடி செய்பவர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பரிகார அமைப்பில் நான் நம்புறதில்ல. நான் ஜாதகம் பார்ப்பேன். அதற்கான இந்த நேரம் ஜாதகம் எதற்கு பார்க்குறன்றது முதல்ல நாங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஒரு மனுஷன் இப்போ இந்த பிறவியை எடுக்கிறான். இந்த பிறவியானது கர்மாவால் நம்ம பிறக்கிறோன்றது ஜோதிட விதி. முன் ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் பண்ணிட்டு வந்திருந்தால் இந்த பிறவியை நல்ல விதமாகவும், கர்ம வினை செஞ்சிட்டு வந்திருந்தால் அதற்கேற்ற விஷயத்தில் நம்ம அந்த கடனை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம இந்த பிறவியை எடுக்கிறேன். பொதுவாகவே மனித பிறவி என்பது ஒரு கர்ம வினைக்காக பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனித பிறவியே இல்லாத கடவுளுடன் ஒரு ஒளியாக சேரக்கூடிய அமைப்பு, உன்னதமான ஒரு அமைப்பு. இந்த வகையில் நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள் மீண்டும் மீண்டும் நம்ம பிறவி எடுத்து அதை நம்ம கழிக்கிற வரைக்கும் பிறவி எடுத்துகிட்டே இருப்போம். இது வந்து ஜோதிட விதி.
அந்த வகையில் இந்த பரிகார அமைப்புங்கிறது சுத்தமாக வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கார், ஒரு திருமணம் ஆகாமல் இருக்குது, திருமண தடை இருக்குது, அதுக்காக இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு 40 வயதில் திருமணம் நடைபெற இருக்குதுன்னு வைங்க. அவர் ஒரு 27 வயசுலேருந்தே திருமணத்துக்காக வரன் பார்த்து வரன் பார்த்து ஒரு 150 200 வரனே கூட பார்க்குறாருன்னு வைங்க. ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையும் போய் பார்ப்பார், ஒவ்வொரு வரனுக்காக பார்ப்பார். ரொம்ப சலிப்படைஞ்சு பரிகாரமே வேணாம், இருந்தாலும் வந்து திருமணம் ஆகணும், அதற்கு என்ன வழி? ஜோதிடர்கிட்ட போவோம். அவர் சொல்வார், செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, இங்கே போயிருங்க அங்கே போயிருங்க சரியாக போயிடும். அப்படிலாம் இல்லை, ஒரே ஜோசியர்கிட்ட போங்க, நம்பிக்கையான ஜோதிடர். எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்? 40 வயசில் ஆகும்னா விட்டுருங்க. அதோட இந்த குரு பெயர்ச்சி வந்துடுச்சு, உங்களுக்கு திருமணம் ஆயிரும், சுக்கிரன் பார்த்துட்றாரு திருமணம். ராசி பலன்லாம் நாங்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், உங்களுடைய ஜாதக அமைப்பும் பொருந்தி வரணும். உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் பாவாதிபதியுடைய அமைப்பு சரியாக இருக்கணும். அதே போல் 7ஆம் இடத்தை கோச்சார குரு பார்வை செய்யணும். இந்த அமைப்புகள்லாம் சரி வரும்போது தான் 7ஆம் பாவாதிபதி பார்த்தாலும் சரி, 7ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, அதற்கான அமைப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தெளிவாக இருக்கும்போது உங்களுக்கு திருமணம் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஜூலை மாதத்திற்கான ராசி பலன் பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் ராசியில் அமர்ந்திருக்காங்க. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். குரு வந்து உங்களுடைய ராசியிலே அமர்றாரு. உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்துடுறாரு. இந்த மொதல் 15 நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நட்பாக இருக்கட்டும், இல்லை திருமண அமைப்பாக இருக்கட்டும், அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலியமாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான ஒரு சூழலில் இருக்குது. இரண்டாம் இடத்துல புதன் அமர்கிறாரு. உங்கள் குடும்பத்தினுடைய அமைப்பை நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுப்பாங்க. சரி, கண்டும் காணாத மாதிரி பிடிக்காத, பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல புதன் போய் அமர்றதுன்றதுனா இவங்களுக்கு வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களும் சரி, குடும்ப உறவுகளும் சரி, அவ்வளவு வந்து ஒரு ஈடுபாடு இல்லாததாக இருப்பாங்க. இவர்களுடைய புத்திசாலித்தனம், இவர்களுடைய அறிவுத்தன்மை, இது போன்ற அமைப்புகளில் ஒரு ஈடுபாடு உடையவர்களாக இருப்பாங்க. சாதித்து காட்டணும், மற்றவரிடம் நம்ம நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை காட்டணுன்ற எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க. குடும்ப அளவில் பெரிய ஒரு நாட்டம் இல்லாதவர்களும் இருப்பாங்க. அவர்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். இது ஒரு பொது பலன் தான். புதன் போய் அமர்றாரு. அந்த வகையில் வருமான தேவைகள் இது எல்லாமே பூர்த்தி அடைஞ்சாலும் கூட குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை ஒரு சமாளித்து போகக்கூடிய, அது எந்த அமைப்பில் இருந்தாலும் புதன் தன்னை மாற்றிக்கொண்டு பிடிக்காத இருந்தாலும் பரவாயில்ல சமாளித்து போயிடக்கூடிய ஒரு தன்மை புதனுக்கு உண்டு. அந்த அமைப்புகளில் ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய சூழலில் குடும்ப ரீதியில் சில கஷ்டங்களை தாங்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு. இப்போ வேலை அமைப்புகள்லாம் புதிய வேலையாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் சரி, அந்த அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அந்த வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ப்ரமோஷன், அதே போல் அந்த வேலை சார்ந்த விஷயங்களில் உயர் பதவி, இது போன்ற அமைப்புகள்லாம் இருந்தாலும் கூட கேதுவுடன் இணைஞ்சிடுறாரு. அதனால் வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா விரக்தி கிரகமும் கூட. அதே போல் இங்கே உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால தொழில் ரீதியில் சில சங்கடங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தொழிலாளிகளாலையும். அதே போல் இந்த வாரத்தில் ஐந்தாம் பாவாதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துல பலமாக அமர்றாரு. இது ஒரு நல்ல சாதகமான ஒரு அமைப்பு தான். இப்போ உங்கள் குழந்தைகளால் விரைய செலவுகள், அதன் மூலியமாக நன்மைகள், ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க குழந்தைகளுக்காக. வெளிதூரம் சென்று வரக்கூடிய ஒரு சூழல், உங்களோட குழந்தை மகிழ்ச்சிக்காக வெளியில் போயிட்டு வருவீங்க. பொருள் சேர்க்கை உண்டாகும், தனலாபம் உண்டாகும். ஏன்னா அதே போல் சுக்கிரன் 6ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. குரு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நம்பி சூரியனுடன் சேர்றாரு. அதனால் திருமண முயற்சிக்காக இப்போது அந்த முயற்சி எடுப்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. சனி பார்த்திங்கன்னா 8ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். 8க்கும் 9 கூடியவர் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சாதகமாக. வெளியில் உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலில் முன்னேற்றம் அடையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சாதகமான அமைப்பு. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானித்து முயற்சித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல். தந்தை மூலியமாக நல்ல ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு. இந்த மாதத்தில் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த முதல் 2 நாட்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அடுத்ததாக ஒரு வேண்டா வெறுப்பாக இருந்தாலும் ஒரு சமாளிச்சிருவீங்க. படிப்பில் ஒரு கவனமாக இருங்க, அது நன்மை. அடுத்ததாக வண்டி வாகன சேர்க்கை இது போன்ற அமைப்புகள் உண்டு. இல்லத்தரசிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விளங்கும். பொதுவாக மிதுனத்திற்கு வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ராசியில் குரு வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு வேண்டாத ஒரு விருந்தினர் உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்க போகிறாரு. நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு சொல்லும்போது ஒரு வெறுப்புத்தன்மை உங்களுக்கு உண்டாகும். அதே போல் ராகு பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. 9ல் ராகு அமர்வது அவ்வளோ சிறப்பு இல்லைனாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல ராகு அமர்ந்து குரு பார்க்கிறது என்பது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். தந்தை உறவுகள் மூலயமாக சில நல்ல காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலயமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் கேது 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. உடன் செவ்வாய் இணைவு. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். ஒரு நிதானமான ஒரு முடிவு வெற்றி தரும். ஒரு நிதானிச்சு ஒரு முயற்சி செய்ய வைப்பார் கேது 3ல் அமரும்போது. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அடுத்த சனி 10ல் அமர்ந்திருக்கிறாரு. 10ஆம் இடத்துல சனி அமரும்போது 10ல் ஒரு பாவராவது இருக்கணும்னு ஒரு பொது விதி. 10ஆம் இடத்துல போய் சனி அமர்றாரு. வெளி தூரங்களில் வேலை செய்யக்கூடிய, வெளிநாடு வெளி மாநிலம் இது போன்ற அமைப்புகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சாதகமான அமைப்பில் சனி அமர்ந்திருக்கிறாரு. அது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதனால் வருடகிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் சுக்கிரன் பலமாக அமர்ந்துட்டார். உங்களுடைய நண்பர் 5ஆம் பாவாதிபதி.
அதே போல் சூரியன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. இப்போ தைரியம் உண்டாகும், தன்னம்பிக்கை உண்டாகும். இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி மட்டும் ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். ரெண்டில் ராசிக்கு அதிபதி அமரும்போது தன புழக்கம் இருந்தாலும் கூட வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் போய் அமர்றாரு. அடுத்தவங்க பேச்சை கேட்டு போகணுமே அப்படின்ற ஒரு வேண்டா வெறுப்பான ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்பில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அனுசரிக்கக்கூடிய தன்மையுடையவர்கள் தான் மிதுனத்தில் பிறந்தவர்கள். அதே போல் ஒரு நீண்ட நாளாக ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறேன், அது இப்போ செய்யலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் உங்களுடைய ராசியில் அமர்ந்தார். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்துட்டார். இப்போ தன்னம்பிக்கை பிறக்கும், தைரியம் பிறக்கும், ஒரு விஷயத்தை செய்யணுன்ற எண்ணம் வரும், அதை செஞ்சு முடிப்பீங்க. இது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு இளையவர்களுடைய துணை உங்களுக்கு உண்டு. சகோதர ஒற்றுமை உண்டாகும், சகோதரர்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே உண்டு. ஒரு வேண்டா வெறுப்பாக அதை செய்யலாமா வேணாவா, அதனால் ஒரு அலைச்சல், அதனால் ஒரு கவலை, அதை விட்டுறலாம் ஒரு அப்படின்ற மாதிரியான அரசு துறை அமைப்புகளில் ஒரு சாதகமான அமைப்பு உண்டு. சொத்து சார்ந்த விஷயங்களில் லாபகரமான ஒரு அமைப்புலாம் இந்த மாதத்தில் உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எனது சேனலை. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். கண்டிப்பாக வந்து பரிகாரத்தை செய்யாதீங்க. அதிக பணம் கொடுத்து பரிகாரம் செய்வதனால் ஒரு நன்மையும் இல்லை. அப்போ வந்து எங்களுக்கான பணம் இருக்கிறவங்க 1008 பண்ணின்னு போட்டோம். பணம் இல்லாதவங்க ஜாதகம் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவிற்கு பணம் கொடுத்து ஜாதகம் பாருங்கள். 10,000த்துலேருந்து 30,000 1 லட்சம்ட்டுலாம் கூட ஒரே ஜாதகம் பார்க்குறதுக்கு மட்டுமே வாங்குறாங்க. அது எந்த அளவுக்குல வந்து அவங்க ஜாதகம் பார்க்குறாங்கலாம் நம்மளுக்கு தெரியாது. இருக்கலாம். ஒரு 5 லட்ச ரூபாயில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறேன், இல்லை ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தில் ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், அது இரட்டிப்பாக ஒரு 5 லட்சமோ 20 லட்சமோ வர மாதிரி இருக்குமா, இல்லை அந்த பணம் போய் முடங்கிருமா அப்படின்ற ஒரு ஜோசியர்கிட்ட வரும்போது அதுக்கான ஜாதக அமைப்பு சாதகமாக இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஜோசியத்தில் உண்டு. அந்த வகையில் ஜோசியர்கள் அதற்கு தகுந்த பணத்தை வாங்குறாங்க.
ஒரு வியாபாரமாக தான் ஜோதிடம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்லாம் வந்து சாதாரணமாக சொல்லுவாங்க. நான் என்னுடைய இதில் வந்து குறைந்த அளவுக்கு கட்டணம் வாங்கிட்டு ஜாதகம் பார்க்குறேன். பரிகாரத்தை பெறளவுக்கு நான் சொல்கிறதில்ல. மன திருப்திக்கு மட்டும்தான் பரிகாரமே தவிர பரிகாரத்தினால பிரச்சனை தீரும்னா தீரவே தீராது. உங்களுடைய கர்ம வினையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.